அப்பனே முருகா தவணை முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஒவ்வொன்னு இருக்கணும் டிவியே ஷா யார் வாங்க உம் நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் டெக்ரா ஹ இந்த கேஷட் எல்லாம் புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க ஆங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஷ்டம் எது கஷ்டம் சா

ரகமா கைய கட்டு புது விட்டு கட்டு கோடி மேளம் கொட்டு இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டு

அதே மாதிரி தான் அப்படிதான் போடுங்க போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான் அதே மாதிரி போடுங்க

உங்க தாத்தா சின்ன வயசுல சிலம்பாட்டை ஆடுற மாதிரி மலிச்சு மலிச்சு நான் ஆடிபுட்டிய நான் இல்ல ஆஹ் நான் இல்லன்னு சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா குட்டியே தெரியாத ஆடும் பிள்ளைய தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு முழிந்த அப்படியே இருந்துச்சே சும்மா சொல்லப்படாது கொழுந்த கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் சினிமா படத்துல அழகா தருந்தாங்க பாத்தியாடா எல்லாம் முத்து நீ பாட்டு படிக்கிறது பூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா ஐயோ பெரிய ஆளாக தான் இருக்கட்டும் ஆட்டுல உனி பிடுங்கின மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீங்க பெரிய ஆளா போறிய ஒட்டாங்க போலே அண்ணே அண்ணே என்னப்பா பாய் இப்படி தலைதறிக்கு ஓடி வர்ற எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்துட்டு அப்படியே தேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தர் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்கிறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சிக்கணுமா அட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மையை தெரிஞ்சாங்கன்னா நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலா வந்து சொல்றேன் மட்டுமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க நான் இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ்ரு தாண்டி ஏதாவது திருமசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன் இவன் எதுக்காக ஓடுறான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாது அந்த படுவா பழைய என் சினிமா போட்டிலாம் நடிச்சு விட்டா அய்யோ ஜெய் ஜெய் ஓ யோ வாஹா அய் இவன் தினிமா நடிச்சுட்டானா மன்னிக்கவே முடியாது துற துரச்சாடி ஓடு ஏய் இல்லை மத்து பேரு போய் அடி இந்தமா நான் எல்லாம் விசுப்பு விடுறேன் சொச்சு ஏய் என்ன பொம்பளைங்கன்னு தனியா பேச்சு அக்கா நீங்க போயிட்டாங்க இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது ஏய் நாயே என்ன காத்திறங்கி இருக்குது காத்தடுற முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடு இல்ல புல்லு போடுற நீ காத்தடி அத பாத்தடி 啊哈！嗯。

காஸ்டியூம் இல்ல அவளும் நானு, கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால செய்ய முடியாதுடா கற்பனையில மிதந்துட்டு இருந்தேன் காத்தடிச்சு கெடுத்து முட்டியா பாடுவான்